إن يكونوا فقراء يغنهم الله من فضله والله واسع عليم. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: لم أر للمتحابين مثل النكاح، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய மதிப்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திலே உள்ள வயது வந்த ஒவ்வொரு ஆண் பெண்ணையும் எந்த மிக முக்கியமான ஒரு விடயத்தின் மீது வலியுறுத்தினார்களோ, ஆர்வமூட்டினார்களோ, உற்சாகப்படுத்தினார்களோ, அப்படியான தீனுடைய மிக முக்கியமான காரியங்களில் ஒன்றான நிக்காஹ் நடைபெறக்கூடிய சபையிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். நிக்காஹ் என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். இந்த இடத்திலே ஒரு அக்து நடைபெறும். அந்த அக்துக்கு பெயர்தான் நிக்காஹ். பொறுப்பாக இருக்கக்கூடியவர் தந்தை அல்லது பாதுகாவலர் தன்னுடைய பொறுப்பின் கீழுள்ள மகளை அல்லது சகோதரியை, அந்த பொறுப்பின் கீழுள்ள அந்த பெண்ணை ஒரு ஆணிடத்திலே மனைவியாக ஒப்படைக்கக்கூடிய சபைதான் நிக்காஹுடைய சபையாகும். அவர் என்ன சொல்லி ஒப்படைக்கிறார்? என்னுடைய மகளை உங்களுக்கு ஹலாலான மனைவியாக நான் ஒப்படைத்து விட்டேன், நிக்காஹ் செய்து தந்து விட்டேன் என்று தன்னுடைய பொறுப்பின் கீழுள்ள அந்த பெண்ணை ஒரு ஆணிடத்திலே மனைவியாக ஒப்படைக்கிறார். அதற்கு குறிப்பிட்ட இருவரை சாட்சியாகவும் வைக்கிறார். அந்த ஆண், நீங்கள் முடித்து தந்த அந்த பெண்ணை நான் கபூல் செய்து கொண்டேன் மனைவியாக. அதற்கு குறிப்பிட்ட அந்த இருவரும் சாட்சி, சபையோரும் சாட்சி. நான் மகர் இவ்வளவு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஒரு ஒப்பந்தம் நடைபெறக்கூடிய அந்த விடயம்தான் நிக்காஹ் என்பது வெளிரங்கத்திலே.
இது ஒரு 10 நிமிடத்துடைய விடயமாக இருந்தாலும் இதனுடைய பின்னணியிலே பெரிய ஒரு வாழ்க்கை. இந்த இரண்டு பேரும் கூறக்கூடிய வாசகங்களுக்கு பின்னால் நிறைய விளக்கங்கள் இருக்கிறது. ஒரு தந்தை தன்னுடைய மகளை ஒப்படைக்கும் பொழுது உங்களை மனைவியாக நான் ஆக்கி தந்து விட்டேன் என்று சொன்னால் அது வெளிரங்கத்தில் ஒரு வாசகம். ஆனால் அதனுடைய விளக்கம், இவ்வளவு காலமும் என்னுடைய இந்த மகளுடைய பொறுப்பின் கீழுள்ள பெண்ணுடைய ஒழுக்கத்தை பாதுகாத்து, பத்தினித்தனத்தை பாதுகாத்து, வெட்கத்தை பாதுகாத்து, என்னுடைய பொறுப்பிலே வைத்து என்னால் முடியுமான அளவு அவளை சந்தோஷப்படுத்தி இதுவரையும் நான் அவளை என்னுடைய பராமரிப்பிலே வைத்து கொண்டிருந்து விட்டு இன்றைய நாளிலிருந்து அந்த பெண்ணை உங்களிடம் ஒப்படைக்கிறேன். எதற்காக வேண்டி? அந்த ஒழுக்கத்தை பாதுகாப்பதும், அவருடைய மரியாதையை பாதுகாப்பதும், சுய கௌரவத்தை பாதுகாப்பதும், வெட்கத்தை பாதுகாப்பதும், பர்தாவை மஹரமியத்தை பாதுகாப்பதும், இரக்கம் அன்பு காட்டுவதும் அது உங்களுடைய பொறுப்பு என்ற அடிப்படையில் தான் அவர் ஒப்படைக்கிறார். உங்களை பொருத்தமான ஒரு கணவராக கருதியதினால். இதான் ஒரு தந்தையுடைய தாயுடைய குடும்பத்துடைய எதிர்பார்ப்பு. கணவனும் கபூல் செய்வது, நான் கபூல் செய்து கொண்டேன், ஏற்றுக்கொண்டேன் என்றால் உங்களுடைய மகளை என்னுடைய பொறுப்பிலே மனைவியாக எடுப்பதின் மூலம் நான் அந்த பெண்ணை என்னுடைய பொறுப்பில் முழுமையாக பொறுப்பெடுத்து பராமரிப்பேன், கவனிப்பேன், பாதுகாப்பேன், சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அந்த பெண்ணுக்கு கொடுப்பேன், அவளுடைய ஒழுக்கத்தை பாதுகாப்பேன், பர்தாவை பாதுகாப்பேன், சுய கௌரவத்தை பாதுகாப்பேன், மரியாதையை பாதுகாப்பேன். தாயிடத்திலே தந்தையிடத்திலே கிடைத்த அந்த அன்பும் பாசமும் என்னிடத்தில் அந்த பெண்ணுக்கு கிடைக்கும் என்ற முழு விடயங்களையும் சேர்ந்து பொறுப்பேற்பதோடு சில அறிஞர்கள் கூறுகிறார்கள், நான் அந்த பெண்ணை ஹலாலாக சம்பாதித்து ஹலாலாக வாழ வைத்து அவளின் மூலம் கிடைக்கக்கூடிய பிள்ளைகளையும் அப்படியே வாழ வைத்து சுவர்க்கம் வரையிலே கொண்டு போய் சேர்ப்பதை என்னுடைய பொறுப்பில் எடுத்துக்கொள்கிறேன். இதுதான் கணவன் எடுக்கும் பொறுப்பு.
ஹதீஸுடைய வெளிச்சத்தில் பார்க்கும் பொழுது ஒரு தந்தையின் பொறுப்பு பெண் பிள்ளைகள் விடயத்தில் எதுவரைக்கும் என்றால், அவளை ஒழுக்கமாக அழகாக வளர்த்து அவளுக்கு தேவையான மார்க்க விடயங்களையும் கொடுத்து சரியான முறையான கணவனிடத்திலே ஒப்படைத்து விட்டால் அந்த தந்தை தப்பிவிடுவார். ஹதீஸிலே வருகிறது, ஒரு தந்தை ஒரு பெண் பிள்ளை என்பது அது ஒரு பாக்கியம். இப்படி ஆண் பிள்ளைகள் பாக்கியமோ? முறையாக ஒரு பெண் பிள்ளையை எடுத்து பெற்றோர் வளர்த்து முறையாக அவளுக்குரிய வாழ்க்கையை அமைத்து கொடுத்து விட்டால் மூன்று சிறப்பு ஹதீஸில் அந்த பெற்றோர்களுக்கு வருகிறது. ஒன்று, அதன் மூலம் அந்த தாயும் தந்தையும் சுவர்க்கத்திலே நுழைவார். இன்னும் ஒரு ஹதீஸிலே அந்த பெண் பிள்ளைகள் முறையாக ஒழுக்கமாக வளர்க்கப்பட்ட அந்த பெண் பிள்ளைகள் அந்த பெற்றோர்களுடைய நரகத்துக்கு திரையாக ஆகுவார். இன்னும் ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு தாயும் தந்தையும் ஒரு பெண் பிள்ளையை முறையாக வளர்த்து அத்தப ஃபஅஹ்ஸன தஅதீபஹு, அழகிய ஒழுக்கத்தையும் கொடுத்து நல்ல மார்க்கத்தையும் கொடுத்து முறையான ஒரு வாழ்க்கைக்கு வழிகாட்டினால் நானும் அந்த பெற்றோரும் சுவர்க்கத்தில் இப்படி இருப்போம் என்றார். தந்தை அழகான முறையிலே வளர்த்து ஒழுக்கத்தையும் மார்க்கத்தையும் கொடுத்து முறையான கணவனை தெரிவு செய்து ஒப்படைத்து விடுகிறார். அந்த தாய்க்கும் தந்தைக்கும் சிறப்பு. தந்தையின் பொறுப்பு இதுவரை. அதற்கு பின்னால் அந்த பெண்ணுடைய பொறுப்பு கணவனுக்கு. அதைத்தான் ஒப்படைத்தார். இதனால் தான் ஒரு தந்தை கணவனிடத்திலே தன்னுடைய பெண் பிள்ளையை ஒப்படைக்கும் பொழுது அவளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய பாடங்களில் ஒன்று, கணவனோடு எப்படி நடக்க வேண்டும், கணவன் யார், அவரை எப்படி பார்க்க வேண்டும், அவருடைய மரியாதை என்ன, அந்த கணவனோடு முறையில்லாமல் நீ நடந்து கொண்டால் என்ன எச்சரிக்கைகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஹதீஸிலே வருகிறது, ஒரு பெண் தன்னுடைய கணவனுடைய திருப்தியோடு மரணித்தால் அவள் சுவர்க்கவாசி. அதே நேரம் ஹதீஸிலே வருகிறது, ஒரு பெண் ஒரு இரவு கணவனை வெறுத்த நிலையிலே அவள் தனியாக ஒதுங்கி ஒரு அறையிலே தங்கினால், பிரிந்திருந்தால் அந்த ஒவ்வொரு இரவும் மலாய்க்காமார்களுடைய சாபத்தோடு இரவு தரிக்கிறாள். அந்த நிலையிலே மரணித்தால் நரகத்துக்குரியவளாக மரணிக்கிறாள்.
கணவனை வெறுத்தவளாக, எந்த நியாயமான காரணமும் இல்லாமல் நொண்டி காரணங்களுக்காக வேண்டி கணவனை வெறுத்த நிலையிலே ஒரு பெண் தனிமையாக ஒரு அறையிலே தங்கினார், கணவனிடத்திலே போகவில்லை. இல்லை அவருடைய தாய் வீட்டுக்கு கோபம் பிடித்து கொண்டு போய்விட்டார். ஒவ்வொரு இரவும் மலாய்க்காமார்களுடைய சாபத்தோடு இரவு கழிக்கிறார். இது ஒரு பெண்ணுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய பாடம் தந்தையின் மூலம். நீங்கள் திருமணம் முடிக்கப் போகிறீர்கள், உங்களுடைய கணவனை எப்படி பார்க்க வேண்டும், அவரை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும். ஒரு அறிவிப்பிலே பார்த்த ஞாபகம் இருக்கிறது, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு தடவை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் மன்னிப்பு கேட்டார். எதுக்கு மன்னிப்பு கேட்குறீங்க? சொன்னாங்க, இல்லை, அவசரத்தில் நீங்க ஒரு பொருளை எடுத்து தருமாறு சொன்னீர்கள், நான் இடது கையால தந்துட்டேன், அதுக்கு தான் மன்னிப்பு கேட்கிறேன். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு படித்து கொடுத்த பாடத்தில் ஒன்று, கணவனோடு எப்படி நடக்க வேண்டும். ஒரு தடவை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கவலையோடு ஒரு பலகீனமான தோற்றத்தில் இருக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, என்ன ஃபாத்திமா ஒரு மாதிரி இருக்கிறீங்க? சொன்னாங்க, சரியா வயிற்றுக்கு சாப்பாடு விழல்ல, எனக்கு இதை கேட்டிருக்கலாமே. நபி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், என்னுடைய தந்தை எனக்கு செய்த உபதேசத்தில் ஒன்று, நீயாக கணவனிடம் எதையுமே கேட்கக்கூடாது, அவர் தருவதை பொருந்தி கொள்ள வேண்டும். இது சொன்னதே மேலதிகமாக கேட்கவானம் என்றது. ஆனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அது எவ்வளவுக்கு அமல் செஞ்சாங்கன்னா பசியில் இருந்தும் கூட சொல்லல, இந்த கணவன் கஷ்டத்தில் இருப்பாரோ அதனாலதான் இப்படி இருக்கிறாரோ. ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்தது மேலதிகமாக அனாவசியமாக எதையும் கேட்டு கணவனை கஷ்டப்படுத்த வேண்டாம், தாரதை கொண்டு பொருந்தி கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லிக் கொண்டு வார் என்று. ஆனால் அவர்கள் இதை அந்த அளவு தூரத்துக்கு போயிருந்தார். இதை ஏன் சொல்றேன் என்றால், ஒரு தந்தையுடைய பொறுப்பு கணவனிடத்திலே மகளை கொடுக்கும் பொழுது மகள் கணவன் யார், அவருடைய கண்ணியம் என்ன, எப்படி அவரோடு நடக்க வேண்டும், எப்படி அவரை பார்க்க வேண்டும் என்பதை அவர் படித்துக் கொடுப்பார். ஒரு கணவனுடைய பொறுப்பு என்னிடம் வரக்கூடிய மனைவியோடு நான் எப்படி நடக்க வேண்டும் என்பதை படிப்பேன். நான் அந்த பெண்ணுக்கு என் மீது உள்ள பொறுப்புகள் என்ன, அவள் எந்த ஒரு மனோநிலையிலே என்னிடத்திலே வருகிறாள், எப்படி அந்த பெண்ணை நான் பொறுப்பெடுத்து பராமரிக்க வேண்டும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கற்றுத்தந்தார்கள் என்றால், ஆண்களுக்கு ஹஜ்ஜத்துல் வதாவுடைய அந்த பயானிலே மிக முக்கியமான விடயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பயானிலே பேசினார்கள். அதிலே ஒரு விடயத்தை 3 முறை திரும்ப திரும்ப சொன்னார்கள். ஆண்களுக்கு சொன்னார்கள், இத்தகுல்லாஹ ஃபின் நிசா, இத்தகுல்லாஹ ஃபின் நிசா, இத்தகுல்லாஹ ஃபின் நிசா. 3 திசையை நோக்கி சொன்னார். ஆண்களே, உங்களுடைய பொறுப்பின் கீழுள்ள பெண்கள் விடயத்திலே அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளுங்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். நீங்கள் அல்லாஹுடைய வார்த்தைகளை சொல்லி அவர்களை அமானிதமாக பொறுப்பெடுக்கிறீர்கள். என்று சொல்லி அந்த தொடர் ஹதீஸிலே மிக முக்கியமாக சொன்னார்கள். அவர்கள் உங்களிடத்திலே கைதிகளை போன்றவர்களாக வருகிறார். அவார் இந்த அது என்ன கைதிகளை போல வராங்க? கைதி பிடித்து கொண்டு போற நேரத்துல, ஒரு குற்றத்துல பிடிக்கப்பட்டு எடுத்து செல்ற நேரத்தில் அவன் உள்ளத்துல என்ன யோசனை இருக்கும்? கொண்டு போய் என்ன செய்வாங்களோ, எப்படி நடந்து கொள்வாங்களோ, எப்படியான வாழ்க்கை எனக்கு அமைய போகுதோ இந்த ஜெயிலுக்குள்ள. அப்படி போற ஒருத்தருக்கு அங்க வரவேற்பும் அன்பும் இரக்கமும் மரியாதையும் அழகிய கவனிப்பும் நடந்த எப்படி? ஒரு பெண் தன்னுடைய தாய் தந்தை இடத்திலே இருந்துவிட்டு ஒரு புதிய ஒரு ஆணிடம் அவளை கணவனாக அந்த மனைவியாக வரும் பொழுது அவளுக்குள் பல யோசனைகள் இருக்கும். ஏன் இன்னும் பழகாத தெரியாத ஒரு ஆண், அவள் பழகியதும் இருந்ததும் தாயிடம் தந்தையோடு தன்னுடைய உறவுகளோடு சகோதர சகோதரிகளோடு. என்னுடைய தாயிடத்திலே கிடைத்த தந்தையிடத்திலே கிடைத்த அன்பும் பாசமும் இரக்கமும், நான் திறந்து எதையும் பேசினேன் தந்தையிடத்திலே தாயிடத்திலே, வேண்டியதை கேட்டேன் தாயிடத்திலே தந்தையிடத்திலே, அங்கே எனக்கு அன்பு கிடைத்தது, பாசம் கிடைத்தது, இரக்கம் கிடைத்தது. அந்த விடயங்கள் எல்லாம் இந்த கணவனிடத்திலே கிடைக்குமோ? அவர் எப்படி இருப்பாரோ? கடினமானவரா, இரக்கமானவரா, அன்பு காட்டக்கூடியவரா, முகத்துல பாயிரவரா, நன்கு அழகாக பேசக்கூடியவரா என்றெல்லாம் பல யோசனைகளோடு வரக்கூடிய அந்த பெண்ணுக்கு அந்த கணவனிடத்திலே புரிந்துணர்வும் மன்னிக்கும் தன்மையும் விட்டு கொடுக்கும் தன்மையும் அழகிய குணங்களையும் பெற்றுக்கொள்ளும் பொழுது அவளுக்கு அந்த திருமண வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக மாறிவிடுகிறது. அதுக்கு பின்னால பெரிய பொருளாதாரத்தை எதிர்பார்க்க மாட்டான்.
கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக அமைவதற்கு அடிப்படை அழகு அல்ல, காசு பணமும் அல்ல, பெரிய பெரிய கணவன் பெரிய பெரிய பதவிகளில் இருக்க வேண்டும் என்பதும் அல்ல. கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக அமைவதற்கு அடிப்படை புரிந்துணர்வும் அன்பும் முஹப்பத்தும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் கணவன் மனைவிக்கு வழிகாட்டுகிறார். வசதி இல்லாமலாகலாம், குறையலாம். திருமணம் முடிக்கும் பொழுது வசதி உள்ளவராக இருந்த எத்தனையோ பேர் முடித்து சில நாட்களிலே சில வருடங்களிலே பொருளாதாரத்திலே நெருக்கடிகள் ஏற்பட்டு இழந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் கணவன் மனைவி அன்பாக வாழ்ந்தவர்கள் தொடர்ந்து அந்த அன்போடு வாழ்கிறார்கள். அந்த இரக்கம் அன்பு இருக்கும் பொழுது அந்த மனைவி கணவனுக்கு நெருக்கடி வரும் பொழுது அவள் தன்னிடத்திலே உள்ள ஆபரணங்களை கலட்டி கொடுக்க தயார். இதை கொடுத்து கடனை முடியுங்க, சந்தோஷமாக இருங்க, நீங்க கவலையோடு இருப்பதை என்னால் பார்க்க முடியாது. இது அன்பான கணவன் மனைவி. சொல்லுவார்கள், உண்மையான கணவன் யார் என்பது மனைவி நோயாளியாகினா தெரிய வரும். உண்மையான மனைவி யார் என்பது கணவன் பொருளாதார நெருக்கடிக்கும் கஷ்டத்துக்கும் உள்ளாகினா தெரிய வரும். மனைவி ஏதோ ஒரு நடந்து படுக்கைக்காகிட்டா, பெட்டோடு ஆகிட்டா, நோயாளி ஆகிட்டா, இப்ப அவக்கு முந்தி மாதிரி ஒன்றும் செய்யலாம். உண்மையான கணவன் அந்த மனைவி எப்ப இன்னும் அன்பு வைத்து கவனிப்பான், அவளை விட்டுட்டு போக மாட்டான், அவளை வெறுக்க மாட்டான். இயலுமான காலத்தில் எனக்கு மிகவும் உதவியாக இருந்த இந்த பெண்ணை இப்படியான நிலையிலே நான் வெறுக்க முடியாது. அவள் உசுறு போல கவனிப்பார். மனைவி நோயாளியாகி பெட்டுக்கு ஆகும் பொழுதே உண்மையான கணவன் யார் என்பது தெரிய வருமா? கணவனுக்கு பொருளாதார நெருக்கடி வந்து கஷ்டம் வரும் பொழுது உண்மையான மனைவி தெரிய வரும். கணவனுடைய பணத்துக்கும் சொத்துக்கும் கணவனோடு வாழக்கூடியவர் அதுல முன்பின் ஆகும் பொழுது வேறொரு வழியை தேடுவார், வெறுக்க ஆரம்பிப்பார். அன்பாக பழகியவள், முஹப்பத்தோடு வாழ்ந்த கணவன் மனைவி இல்லை, எதை கொடுத்து சரி அவளோட உள்ளதெல்லாம் கொடுப்பாரு, நான் இருக்கிறேன், உதவியாக இருக்கிறேன், நீங்க வேண்டியதை செய்யும். திருமண குடும்ப வாழ்க்கை ஓடுவதற்குரிய அடிப்படை அன்பும் முஹப்பத்தும் புரிந்துணர்வு. இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க, தன்னுடைய வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் அல்லது நீண்ட நாட்களுக்கு பின்னால் திருமண வாழ்க்கையில் எனக்கும் என் மனைவிக்கும் இடையில பிரச்சனையே வரல, நாங்கள் சந்தோஷமாகவே வாழ்ந்தோம்.
இருந்தவங்க கேட்டாங்க, இமாம் அவர்களே, அது சாத்தியம் இல்லை, அது எப்படி முன்பின்னால் வந்திருக்கலாம்? இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா சொன்னாங்க, நான் திருமணம் முடித்தவுடன் மனைவியோடு ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டேன். என்ன ஒப்பந்தம்? மனைவி கிட்ட சொன்னேன், இந்த பாருங்க, நானும் மனிதன், மலக்கில்லை, நீங்களும் அப்படிதான். நான் யாராக இருக்கலாம், நீங்க யாராக இருக்கலாம், ரெண்டு பேர்ட்டையும் மனிதத்தன்மை இருக்கத்தான் செய்யும், மலக்கில்லை. ஆனா ரெண்டு பேரும் ஒரு விடயத்தில் ஒற்றுமையாகும். இதுல சில வேளை நீங்க டென்ஷன் ஆகுவீங்க, கொஞ்சம் உங்களுக்கு சூடாகும், கோபப்படுவீங்க. அப்படி நீங்க சூட்டில் இருக்கிற நேரத்துல ஏதாவது சொன்னா பேசினா நான் உடனே பதில் சொல்ல மாட்டேன், பொறுமையாக இருப்பேன். சூடு தணிந்ததன் பின்னால் நீங்க மன்னிப்பு கேட்கணும். நான் சில டைம்ல மனிதன் என்ற அடிப்படையில கொஞ்சம் சூடாகிட்டேன், ஏதாவது பேசிட்டேன், நீங்க உடனே பேசப்படாது, கொஞ்சம் சொலங்கி சூடு தணியும், இது மனித இயல்பு, நான் மன்னிப்பு கேட்பேன். இந்த மன்னிப்பு கேட்கும் பழக்கத்தை இருவரும் எங்களுடைய வளமையாக்கி கொண்டோம். ஒவ்வொரு சிறிய சிறிய பிரச்சனைகளும் எங்களுடைய அன்பை அதிகரித்தது, அன்பை கூட்டியது. மன்னிப்பு கேட்பதன் மூலம் முஹப்பத்து அதிகமாகியது. நாங்கள் சந்தோஷமாக கடைசி வரையிலே வாழ்ந்தோம். இதுதான் குடும்ப வாழ்க்கை. முன்பின் வர மாட்டாது என்பதல்ல, ஆனால் புரிந்துணர்வு, மன்னிப்பு, விட்டு கொடுப்பு, முஹப்பத் தான் மிக முக்கியமான. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுவாங்க, கணவன் ரசூலுல்லாஹ் அவர்களுடைய அந்தஸ்திலே இருக்கிறார்கள், ஆனால் கணவன் மனைவி என்று வரும்பொழுது அங்கே எப்படி நடக்கிறார்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட சொல்றாங்க, ஆயிஷா, நீங்க எப்ப என்னையோட இரக்கமாயிருக்கிறீங்க, எப்ப என்னையோட கொஞ்சம் சூடாயிருக்கிறீங்கன்னு நான் விளங்கிக் கொள்வேன் அப்படின்னு. யார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது எப்படி யார் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க கொஞ்சம் என்னையோட கணவன் மனைவி என்ற அடிப்படையில் ஏதாவது கவலையில இருந்தா நீங்க சத்தியம் செய்யும் பொழுது வரப்பி இப்ராஹிம் அப்படின்னு, இப்ராஹிமுடைய ரப்பி மீது சத்தியமா, என்னையோட 100க்கு 100 ஃபுல்லாவே நீங்க அப்படி ஒன்றும் இல்லாம இருந்தா வரப்பி முஹம்மது ஏட பேரை சொல்லுங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் அப்படி உங்களோட பேரை விட்டாலும் மதிமாறி கட்டப்பட உள்ளத்துலேயும் உங்களாலும் உங்களை விட மாட்டேன்.
அன்பான கணவன் மனைவிமார்கள் அந்தந்த நேரத்திலே வாயால் ஏதாவது ஒன்றை பேசிக்கொண்டாலும் அந்த அன்பு கல்வியிலிருந்து போகாது. இந்த முஹப்பத் தான் கணவன் மனைவிக்கிடையில் இருக்கும். இதைத்தான் உருவாக்க வேண்டும். இதைத்தான் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். யா அல்லாஹ், கணவன் மனைவியாக எங்களுக்கு மத்தியிலே அன்பை உண்டாக்கிவிடு, முஹப்பத்தை உண்டாக்கிவிடு, பிள்ளைகளுக்கு மத்தியிலே முஹப்பத்தை ஏற்படுத்திவிடு. இது அல்லாஹ் தான் உண்டாக்கலாமே தவிர இதை மனிதனால் உண்டாக்க முடியாது. ஆனால் இதை நல்ல குணத்தை அதற்கு அல்லாஹ் சபபாக வைத்திருக்கிறான். புரிந்துணர்வை அல்லாஹ் சபபாக வைத்திருக்கிறான். மனிதன் விளங்கி நடக்கும் பொழுது அழகான வார்த்தைகளின் மூலம், அழகான பழக்க வழக்கங்களின் மூலம், விட்டு கொடுக்கும் மன்னிப்பின் மூலம் அந்த அன்பை கணவன் மனைவி சம்பாதிக்கலாம். அந்த முஹப்பத்து தான் திருமண வாழ்க்கைக்கு அடிப்படை. அழகும் அல்ல, அந்தஸ்தும் அல்ல, பணமும் அல்ல, பொருளாதாரமும் அல்ல, வேறு வேறு உலகத்தினுடைய எதுவுமே அல்ல. அந்த முஹப்பத்தின் மூலம் தொடர்ந்து வாழலாம். வயோதிபராக ஆகினாலும் அந்த அன்பு திருமண வாழ்க்கையில் இருந்தால் அவர்கள் எப்பொழுதும் எல்லா நாட்களையும் போன்று இருப்பார். ஷைத்தான்ட மிகப்பெரிய முயற்சி அந்த முஹப்பத்தை இல்லாமலாக்கும். சஹீஹான ஹதீஸ்ல வருவது, ஷைத்தான் அவன் மனிதர்களை எப்படி குழப்புகிறான் என்பதை சைத்தான்களிடத்திலே விசாரிக்கிறான். பெரிய சைத்தான். இது கதை இல்லை, நாங்கள் சில வேளை கதையாக கேட்டிருப்போம், ஆனால் ஹதீஸ். ஒரு சைத்தான் சொல்லுவானாம், நான் ஒத்தனை மது அருந்த வைத்தேன், இன்னமொத்த நான் கொலை செய்ய வைத்தேன், இன்னமொத்தன் சொல்லுவானா நான் இன்றைக்கு ஒத்தனை சூது விளையாட வைத்தேன். அப்படி ஒவ்வொரு பாவம் எல்லாம் கேட்டுட்டு அதெல்லாம் சைத்தான் இடத்துல சாதாரணமான முயற்சிகள், கொலை செய்ய வைக்கிறது, மது அருந்த வைக்கிறது, அது அவருடைய வளமையான வேலைகள் செஞ்சுட்டு வந்திருக்கிறார். ஒரு கட்ட கருப்பு சைத்தான் எழும்புவார். அவர் அவருக்குள் நினைப்பாரு, நான் பெருசா ஒன்றும் செய்யலை, நீ என்ன செஞ்சாய், என்னால் பெருசா ஒன்றும் செய்ய கிடைச்சல. ஆனால் கணவன் மனைவி சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்த கணவன் மனைவியுடைய முகப்பத்தை இல்லாமலாக்கி பிரித்து விட்டேன். அவனுக்கு வார சந்தோஷத்துல எழும்புவார், கட்டி அணை, நீதான் அந்த ஒரு கணவன் மனைவி பிரிந்து விட்டால் அங்கே அவர்கள் மட்டுமல்ல, அதற்கு பின்னணியிலே சமூக சீரழிவு இருக்கு. பிள்ளைகள் பராமரிப்பற்றவர்களாக ஆகிவிடுவார். அதற்கு பின்னே எத்தனையோ பயங்கரமான பாவங்களும் பயங்கரமான நிகழ்வுகளும் உண்டாகும். அதனுடைய பின்னணியிலே விபச்சாரமும் நடக்கும். அதனுடைய பின்னணியிலே பயங்கரமான தூள்காரர்களும் உருவாகுவார்கள். அதனுடைய பின்னணியில் எத்தனையோ பயங்கரமான மோசமான நிகழ்வுகள் ஏற்படும். சமூக சீரழிவு ஏற்படுவதின் அடிப்படையே கணவன் மனைவி உருப்படியாக வாழ்ந்து பிள்ளைகளை உருவாக்காமல் அவர்களுக்குள்ளே சண்டையும் சச்சரவும் பிரிவும் ஏற்பட்டால் அதனுடைய பின்னணியிலே சமூக சீரழிவு இருக்கிறது. எத்தனையோ ஃபித்னாக்கள், குழப்பங்கள் இருக்கிறது.
கணவன் மனைவி முஹப்பத்தாக வாழ்வது சைத்தானுக்கு வெறுப்பான ஒன்று, அல்லாஹ்வுக்கு விருப்பமான. எதுவரையும் விருப்பம்? ஹதீஸிலே வருகிறது, ஒரு கணவன் மனைவியை, மனைவி கணவனை இரக்கமாக பார்க்கும் பொழுது, சந்தோஷமாக பார்க்கும் பொழுது அல்லாஹ் அவர்கள் இருவரையும் தன்னுடைய அருள் பார்வையை கொண்டு பார்க்கிறார். கணவன் மனைவி சந்தோஷமாக வாழுவது இபாதத். அப்படியான வீடு அல்லாஹ்வுக்கு விருப்பமான வீடு. அன்பாக சந்தோஷமாக கணவன் மனைவி வாழக்கூடிய வீடு. ஹதீஸிலே இஷாவுக்கு பின்னால் அவசியம் இல்லாமல் விழித்துக் கொண்டிருப்பது தடுக்கப்பட்டிருக்கு, பேசிக் கொண்டிருப்பது தடுக்கப்பட்டிருக்கு. இஷாவுக்கு பின்னால் ஒன்றோ இபாதத்திலே ஈடுபட வேண்டும், அல்லது ஏதாவது பிரயோசனமான விடயங்களில் ஈடுபட வேண்டும். அப்படி இல்லை என்றால் தூங்கிவிட வேண்டும். ஆனால் அதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிலரை தவிர என்று சொன்னார்கள். அதிலே ஒன்று கணவன் மனைவி என்றார். அவங்க இரவு பூராக சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தாலும் அது மார்க்கத்திலே தடுக்கப்பட்டதல்ல, வரவேற்கப்பட்டது. இன்னைக்கு சில இடங்கள கணவன் மனைவி மனம் விட்டு பேசுறதுக்கு கூட சில கணவன்மாருக்கு நேரம் இல்லை. அதுதான் பெரிய பிரச்சனை. ஒரு பிரச்சனை வந்து மனைவி கணவன், அந்த மனைவி சொன்னால் எனக்கு இவரோட வாழலாம், நான் பிரியறது தான் முழுமையாக, நான் சமாதானமாகிறது விருப்பம் இல்லை, அதனால எங்களை சமாதானமாக்கி வச்ச வாரம். என்ன பிரச்சனைன்னு கேட்டோன்னே அந்த பெண் சொன்னது, இவர் தொழிலுக்கு போவார், வீட்டுக்கு வருவார், வந்தால் ஃபோனில் கேம் விளையாடி கொண்டிருப்பார், ஃபோனை பார்த்து கொண்டிருப்பார். என்னையோட நான் எத்தனையோ பல விடயங்களை மனதில் வைத்துக் கொண்டிருப்போம், அதை கேட்கறதுக்கு இவருக்கு நேரம் சொல்லிட்டு சொன்னாரு, நான் சில வேளை இவரை கூப்பிடுவேன், வாங்க கொஞ்சம் திருவிழிக்கிறதானே பேசிக்கொண்டு பேத்து வருவோமே சந்தோஷமா. அவருக்கு அதுக்கெல்லாம் விருப்பம் இல்லை. சொல்லிவிட்டு அவர் சொன்னார், வேணுமென்றா இவர்கிட்ட கேளுங்க, நான் சொல்லுவேன் இவருக்கு என்ன கலர் விருப்பம், என்ன உணவு விருப்பம், என்ன குடிப்பது விருப்பம், என்ன நிறம் விருப்பம், இவர் எப்ப பிறந்தார் என்பதையெல்லாம் நான் தெளிவாக சொல்வேன். அவர்கிட்ட கேளுங்க, எனக்கு என்ன உடுப்பு விருப்பம் என்று தெரியாது, என்ன சாப்பாடு விருப்பம் என்று தெரியாது. இந்த அளவுக்குத்தான் இவருடைய குடும்ப வாழ்க்கை. இப்படி ஒரு கணவனோடு எதற்கு நான் வாழ வேண்டும்? எனக்கு ஒரு பத்திரிகையிலே படித்த ஞாபகம் இருக்கிறது, லண்டனில் ஒரு ஆய்வு என்று சொல்லி எழுதியிருந்தார். அங்குள்ள சில மனநோயாளியாகிய பெண்களை கூப்பிட்டு ஆய்வு செஞ்சு பார்த்தா அதிகமானவங்களோட பிரச்சனை என்னன்னா, அவங்களோட பிரச்சனைகளையும் மனதிலே உள்ளவைகளையும் சொல்லுவதற்கு கணவன்மாருக்கு நேரம்.
அது அவங்களுக்குள்ளே வச்சு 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 மனநோயாளியாகும். அல்லது இவங்க சொல்ல போனா அதை எடுக்கிறதுக்கு அவர் ரெடி இல்லை. நீ பேசினாவே பிரச்சனையை தான் பேசுவாயா போதும். மனம் திறந்து பேசுவதற்கு, மனம் திறந்து கேட்பதற்கு ரெடி இல்லை. ஏன்? முஹப்பத்தின் குறைபாடு, புரிந்துணர்வின் குறைபாடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், லம் அரலில் முத்தஹாப்பைனி மிஸ்லன் நிகாஹ். அன்பையும் முஹப்பத்தையும் கவலை சந்தோஷங்களையும் பரிமாறிக்கொள்வதற்குரிய சிறந்த இடமாக நான் நிக்காஹை தவிர விட, கணவன் மனைவியை விட வேறு எதையும் பார்க்கவில்லை. மிக சந்தோஷமாக வாழுவதற்கும், கவலைகளை சந்தோஷங்களை பரிமாறிக்கொள்வதற்கும், முஹப்பத்தை பரிமாறிக்கொள்வதற்கும், பல விடயங்களை அவர்களுக்குள்ளே பேசிக்கொள்ளக்கூடிய, எந்த விடயமும் மறைக்கக்கூடாத ரகசியம் இல்லாத ஒரு தொடர்பு இருக்குமாக இருந்தால் அது கணவன் மனைவி. அப்படி அன்பாக வாழுவதற்குரிய இடமாக கணவன் மனைவியாக வாழக்கூடிய நிக்காகை விட அதை நான் வேறு எதிலும் காணவில்லை. அந்த அளவுக்கு அழகான சந்தோஷமான மன நிறைவான ஒரு வாழ்க்கையை சரியான சிறந்த குடும்ப வாழ்க்கையில் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட சிறந்த நிக்காஹாக இந்த நிக்காஹை மாற்றி வைப்பானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.